மச்சானுக்கு
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
Hello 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 hello. Pappapatti president ஐயாவின் 45வது பிறந்த நாளை முன்னிட்டு நடக்கவிருக்கும் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளுக்கு வந்திருக்கும் அனைத்து பாப்பாப்பட்டி பொதுமக்களையும் அன்புடன் வருக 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 என்று வரவேற்கிறோம்.
என்ன செல்லம்மா அப்படி ஒண்டியா வந்து உட்காந்துருக்கியடி? உன் கூட்டாளி ஒருத்தியிலையும் காணா. ரோசாவே அங்க உட்காந்துருந்தா வரியாடின்னு கேட்டதுக்கு போ அத்தா வரமுன்னு சொன்னவள ஆளை காணா. அத்தோ, நான் வரும்போது சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க முத்தத்துல உட்காந்து. சோத்து பனையெல்லாம் சோறு எல்லாம் ஊத்தி மூடிப்பட்டு வருவாங்க. போக்கா போய் இடத்த போடுக்கான்னு சொன்னா அதே நான் வந்து இடத்த போட்டிருக்கேன். வருவாங்க அத்தா. இந்தா இந்தா வந்துட்டாளுகள்ல. ஏன்டி நெட்டு ராத்திரி நேரத்துல? ஆமா, உங்க வீட்டுல எப்படி உன்னை விட்டாங்க தனியா?
யாரு எங்க வீட்டுல என்னை விடுவாங்க? யாண்டி நீ வேற. அதெல்லாம் நீ காலத்துல சோத்த போட்டு வயிற்றுல அமைக்கப்பட்டு எல்லாம் தூங்க தூங்க தூங்கன்னு தூங்க வச்சுப்புட்டு நான் திரு திரு திருன்னு முழிச்சிட்டு கிடந்துட்டு சோறு ஏறி குளிச்சு ஒளியாந்துட்டேன்டியோ. ஏண்டி வேணா ரோசா, இந்த குட்டியை மட்டும் தூக்கிட்டு வந்திருக்க? உன் வீட்டு குட்டி குஞ்சான காணா?
அவன் தூங்கிட்டாண்டி. அதோட அவங்க அப்பட தூக்கி போட்டு வந்துட்டேன். அந்த மனுஷன் காலையில எந்திரிச்சு வேலையில போகணும்ல. ரெண்டு பேரும் அப்பா அம்மாவும் தூங்குறாங்க. இந்த கிழவிய பத்தியா, ஆளுக்கு முன்னாடி குமாரி கணக்கா டங்கு டங்குன்னு பாய தூக்கி தலையில வச்சுக்கிட்டு எப்படி நடந்து போயிட்டு இருக்கத்தியா? வீட்டுல ஒரு வேலை சொல்லு, இல்ல வேலை வெட்டிக்கு போகணும்னா மட்டும் அப்படியே அசைய முடியாத மாதிரி குன்னிக்கிட்டு போர்த்திக்கிட்டு அடி மேல அடி அடி வச்சு இதை பத்தி ஆடல் பாடல் பார்க்கணும்னா எம்புட்டு ஆர்ப்பாட்டமா கிளம்பி போகுதுன்னு இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க. நாங்களும் நாலு வசயத்தை பார்க்கணும், நல்லது பொல்லாததை பார்க்கணும், ஆட்டம் பாட்டத்தையும் பார்க்கணும்னு எங்களுக்கு ஆசை வாசம் இருக்காது. வாங்கடி. எம்மா ஆத்தா மாமியாரே, உன்னை பார்க்க வேணாம்னு சொல்லல. போயிட்டு கையும் காலையும் வச்சுட்டு யார்ட்டையும் வம்பு தும்பு இழுக்காம ஒழுங்கா பார்த்துட்டு இருந்துட்டு வந்தீங்கன்னா சரிதே. போ இழுத்து பாரு வம்பு இம்ப, அப்புறம் பிச்சு மண்டை ஆஞ்சு வச்சு விடுறேன் அந்த நாலு இருக்கிற வெல்ல முடியும். அடி இந்த வந்துட்டு ஆளுகள்ல நம்ம செட்டு ஆளுகள்லாம் இந்த இருக்காங்க. நல்லா விரிச்சு விரிச்சுல நல்லா ரெடியா போட்டிருக்காளுக. அடி பொண்ணாத்தா, ஒரு சத்தம் போட்டு வரப்படாது. எனக்கு என்னன்னு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கவ. பையன் விரிச்சிருவோமாங்கனே, நல்லா சேர்ந்தாப்புல உட்காந்துக்கறலாம். நல்ல இடமா போட்டு போட்டாளுகள்ல. நம்ம சொட்ட ஆளுங்க இப்ப யாருக்கும் தெரியாம கிடக்குது. போடு கிளவி பாய, பிள்ளைய கையிலே வச்சுக்கிட்டு இருக்கல, கை கிடக்குது. போடு பிள்ளைய தூங்க போடுவோம். அங்கே நீனும் உட்காரு. அப்பா நல்ல இடத்தையா பிடிச்சு விட்டியேக்கா. நல்லா உட்காந்து செட்டில் ஆயாச்சு.
பாப்பாப்பட்டியின் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக நமது பிரசிடண்ட் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி அவரை கௌரவிக்க இருக்கிறோம். பொதுமக்கள் அனைவரும் கரகோஷங்களை எழுப்பி அவருக்கு பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஐயா, பிரசிடண்ட் ஐயா, தூக்கி தூக்கி விடுங்கய்யா, நடக்க முடியல அவருக்கு வேற. தூக்குனியா, வாயா நற்பணி மன்றம் வாயா வாயா தலைவர் ஐயா வரையா வா.
கிழிஞ்சு போச்சு போ. இவெல்லாம் ஒரு ஆளு, இவங்களுக்கு பொன்னாட போட்டு கிழிக்க வேண்டியது. 5 வருஷம் ஆகி போச்சுன்னா இவனுக்கு வந்துரும் பிறந்த நாள். மத்த நாளெல்லாம் வராது பிறந்த நாள். போடுவாங்க, இந்த வருஷம் போடுவாங்க. நல்லா நாக்க தொங்க போட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதே. ஓட்ட போடுவாங்க. ஏன்டி பொண்ணு அப்படி பாக்குற? அப்ப நீ போடுவியா?
என்ன பண்ணி போடுறேன் இவன்? என்ன பண்ணி ஒண்ணும் செலவு பண்ண மாட்டேங்கிறேன், ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிறேன். இந்த ஆடல் பாடல் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நம்மளுக்கு கண்ணுல காமிச்சிட்டா போதுமா? போடுவாங்க வெள்ளத்தாயி, போடுவாங்க, தக்கிக்கிட்டே போடுவாங்க. ஒரு ரேஷன் கார்டுல 1000 ரூபாய் தரதுக்கு கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிவிட்டேன் படுவாய் பையன். உன் மையன் மருமகளெல்லாம் வெளியூர்ல இருக்காங்க, உன்ட ஆளுக்கெல்லாம் கையெழுத்து போட்டு தர முடியாதுன்னு சொல்லிவிட்டேன். அப்புறம் உனக்கு எங்கிட்டு நான் போடுறது? போடுவேனா? மாட்டேன் மாட்டேன். எக்கோ, இன்னும் ஆட்டக்கார உள்ள வர காணமேக்கா. எங்க வீட்டு வாசல் வழியா தானே வரணும். வேனுக்குன்னு எதுவும் வந்த மாதிரி ஒண்ணும் தெரியலையே. இவங்களே போட்டு அறுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆடி வந்துட்டாங்களே. அதெல்லாம் வந்துட்டாங்க. அவங்க வந்து ஒரு மணி நேரம் ஆக போகுது. மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மேக்கப் உள்ள புதுக்கோட்டை ஆளுங்களா அதெல்லாம் வந்துட்டாங்க. நான் தான் பார்த்தேன்ல. அப்படி அக்கா வந்துட்டாங்களா? சரி சரி, ஆளுங்களை தான் எப்படி ஆளுகளை பார்த்து போட்டிருக்காங்கன்னு தெரியல. அக்கா குஜா குந்தான்னு ஒருத்தி ஆடுவாளே, நல்லா ஆடுவாக்கா எல்லா பாட்டுக்கும். நான் ஆடி பார்க்க வேண்டியது, அடுத்த ஆடி பார்க்க வேண்டியதா இருக்கு. என்னத்துக்கு பாப்போம், அதையாவது பாப்போம்.
ஓய், அது என்ன காத்து வாக்குல காதல்ங்கிற மாதிரி பேச்சு வாக்குல நீ ஆட வேண்டியது? கிழிச்சு போட மாட்டே நீ. என்ன குஜா குந்தாளா? யா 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 யா, யா, அவன் ஆட்டம் பாட்டம்லாம் நம்மளுக்கு பிடிக்காதுப்பா. டொங்கு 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 டங்கு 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 டங்குன்னு குதிச்சுட்டா போதுமா? அதெல்லாம் ஒரு ஆட்டமாக்கும்.
குஜா குந்தல் ஆட்டத்துக்கு உனக்கு என்ன? நல்லா ஆடும்போது நல்லா பேன் கீழே உட்காந்து பாப்பேன். அவனால கிழிக்க முடியாட்டி நீ போய் வேலையை கிழிக்க முடியாதானே? இப்படி பேச்சு பேசுறவங்க.
ஏன் எங்களால ஆட முடியாதோ?
அக்கோ, நேத்து ஜோசியக்காரன் சொல்லி புட்டாராம், அந்த பேஷன் ஷோ புக்கை எடுத்து காமிச்சு புட்டாராம், பேஷன் சொல்ல வருவோம்னு. அதுல இருந்து உங்க நட என்ன ஓட என்ன நானும் பாத்துக்கிட்டு கவனிச்சுக்கிட்டே இருக்கேன். மனசுக்குள்ள ரொம்ப உலக அலையும் நினப்புலதான் மறந்துகிட்டு திரியிறாங்க இவங்க. ஆட அந்த இந்த ஊர் ஜனங்க பார்க்க.
இருங்க இருங்க பக்கியலா. இந்த nettavalli யாரும், இந்த நெட்டவள்ளியோட திறமை என்னன்னு என்னோட பவரை காமிக்கிறேன், அப்ப தெரியும்.
ஏன் ஆட்டம் ஆரம்பிக்கும் போது என்ன நீங்கள் ஊர்க்கதை கதை வச்சுக்கிட்டு இருக்கீங்க? திரும்புங்க. இப்பொழுது நமது ஊரின் நாயகி, எங்கள் வீட்டு மச்சினிச்சி, நம்ம ஊரின் சின்ன பொண்ணு ஆட வருகிறார் நம்ம nettavalli.
ஐயோ, இந்த வினைய பத்தியாக்கா நம்ம சும்மா சொன்னதுக்கு உடனே கோச்சுக்கிட்டு போயிட்டா. அடியே எட்டு, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்ன முடி, உனக்கு அப்பெல்லாம் ரோசா எல்லாம் வராதே. ஏன் பாடி எதுக்கு தேவையில்லாம விவரிதான்? அடே எக்கோ, நம்ம நெட்டு குட்டியா இது? இந்த ட்ரெஸ் எல்லாம் இவளுக்கு எதுக்கா? நல்லா ஒரு சுத்து கணக்கு போனது மாதிரிலாம் நல்லா இருக்கிற ஆளு. அக்கா அக்கா, இவ நம்ம நெசமாவே நம்ம nettavalli தானா? இல்ல சந்திரமுகி இந்திரமுகி எதுவும் அவன் உடம்புல கூடி கொண்டு பூந்து புடிச்சா? எக்கா எக்கா, உன்னைய தாக்கா கேக்குறேன். அடி அழகா, அடி சும்மா இருமுடி. அடி நம்ம nettavalli தாமடி. கோயில் வாசல்ல எந்த பேய் பசாசுன்னு வருது? கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தமில்லை, கண்ணோடு மணியாவா, அதனால் கண்ணை விட்டு விலகுவதில்லை, நீ என்னை விட்டு விலகுவதில். தக்க தக்கு தக்கச்சும் தக்க தக்கு தக்கச்சும் தக்க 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 தக்கச்சும் தக்க தக்கு தக்கச்சும் தக்க தக்கு தக்கச்சும் தக்க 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 தக்கச்சும்.
ஹலோ எசுஸ்மி.
நெட்டு நெசமாவே நீ என் நெட்டு தானே? கைய கூட கிள்ளி பாப்போம்.
ஏய் இந்தா புடி வாழைப்பழம் உரிச்சு ஆளுக்கு ஒரு வாயில அப்படியே ஒரு பழத்தை அமுக்கிட்டு உட்காந்துருக்கிய. ஆன்னு வாய பழந்த வடிக்கல உட்காந்துருக்காங்க.
ஐயோ நெட்டு, சூ, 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 என் செல்லக்குட்டி, என்ன ஒரு அழகு, என்ன ஒரு நல்லினம். உனக்குள்ளேயும் ஒரு பெண்மை இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடி. ஆத்தாடி, இந்த பெண்மையெல்லாம் இவ்வளவு நாள் எங்கடி ஒளிச்சு வச்சிருந்த? யாரும் தூண்டில் போட்டு தூக்கிட்டு போயிட்டாங்களா? அப்படி அழகா ஆடுனடி. பாத்தியாடி, என்னோட ஒத்த சொல்லால உன்னோட மொத்த திறமை எப்படி கொட்டி தீர்த்து விட பாத்தியா?
நீ ஒன்னும் கிழிக்க வேணாம். என்னை நல்லா கிண்டல் பண்ணிவிட்டு இப்பதான் ஒத்த சொல்லால அவ்வளோதான் பாத்துக்க. என்னோட திறமைய பத்தில எப்படின்னு பத்தில வாயை பொளந்துக்கிட்டு பத்தில.
எனக்கு தெரியுமே, எனக்கு ஏற்கனவே தெரியுமே. நேத்து ஜோசியக்காரன் சொல்லிட்டு போயிட்டான்ல, நீ பேசல கலக்குவே விழுக்குவேன்னு சொல்லிட்டு போனான்ல. ஆ சரி, ஓடியா ஓடியா ஓடியா, டயர்டா இருப்ப, வந்து உட்கார. ஓடியா ஓடியா. அடியே வள்ளிக்குட்டி, நல்லா ஆடிப்பட்டடி, நல்லா ஆடிப்பட்டடி. அப்படியே என்னைய சின்ன வயசுல பார்த்த மாதிரியே இருந்துச்சு முடியா. நெட்டு பாத்தியா, என் வீட்டு கிழவிக்கு குசும்ப என்ன கதை விடுது?
எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்டி வேணரோசா உன் மாமியா டோரமெண்ட் ஆத்தா என்ன மாதிரியே இருந்திருக்குன்னு நினைக்கிற?
இருக்க முடி. இப்பவே இந்த ஆட்டம் இந்த குதி குதிக்குது, அப்ப சொல்லவா வேணும்? இரு கேட்டு பாப்போம். ஏன் கிழவி, நெசத்துக்குமே அப்படிதான் நல்லா ஆடுவியாக்கும், சூப்பரா ஆடுவியா? அப்புறம் என்ன நினைக்கிறிய? நான் ஆடுன ஆட்டத்துல தானே என் தலைவர் என்னைய பிடிச்சாரு. நான் இடுப்பை இங்கிட்ட ஆட்டுனா ஊரா குமரங்க புள்ள அங்கிட்ட ஆடுவாங்க, நான் அங்கிட்ட ஆட்டுனா இங்கிட்ட ஆடுவாங்க. சிலக்க சுமித்தா மாதிரி அப்படி ஆடுவோம்ல. ஒரு கலக்க கலக்கி புருவ முட்டிதான் வயசு குமரியில. கிழவி, மலரும் நினைவுகளா இளமை மனசுல துள்ளுதா? உன்னை பத்தி அப்பவே இந்த பொண்ணாத்தான் எங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கு. சொல்லிட்டாளா? என்னென்னத்த சொல்லி வச்சான்னு தெரியலையே. இவளுக்கு இதே பொழப்பு இந்த பொண்ணாத்தாவுக்கு. மருமகிட்ட மாமியாவை பத்தி சொல்லவும், மாமியாட்ட மருமகளை பத்தி சொல்லவும் கேட்டோம்னா எனக்கு ஒளிவு மறைவே இருக்காது, வாய்க்குள்ள ஒரு வசைய கிடக்காது, வெளுத்த மனசு காரியம்னு சொல்லி போருவா. குடும்பத்துல கும்மி அடிச்சு விடுறதே இவளுக்கு பொழப்பு. ஏன்டி பொண்ணாத்தா வாய பொத்திக்கிட்டு இருக்க மாட்டேன்? விளக்காயி, உன் புகழாரம் உன் மருமகளுக்கு தெரிஞ்சா என்ன? எப்ப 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 ரொம்ப நேரம் உட்கார்ந்து பார்க்கலாம் முடியுது இல்லையே இந்த இடுப்பு வலி. செத்த அப்படி தலையை சாய்ச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு பாப்போம். போடு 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 அப்படித்தே. தந்தன தந்தன தை மாசம், அது தந்தது தந்தது உன்னத்தான், பெத்தது பெத்தது போதும் அது மத்தது மத்தது அப்பத்தான். ஆத்தாடி ஆத்தாடி பத்தியா நெட்டு சபடால நெட்டு அடி நீ கைய புடி, நான் காலை பிடிக்கிறேன். முதலாளி அம்மாக்கு அமைக்கி விட்டு போடுவான். அடடடடடடடடா, என்ன சகம் என்ன சகம். அப்படித்தே அப்படித்தே அப்படியே பாதம் பாதம் பாதத்தை பிடிச்சி எல்லாம் அமைக்கி விடுங்க. அடியே எந்திரி மூதேவி எடுபட்டவளே, வந்தினா எனக்கு மாட மல்லாக்கன்னு எரும மாடு கணக்கா வந்து சாயிர வந்தோட உட்காந்து சித்த பார்த்தமா உட்காந்துக்கிறவா என்னன்னு ஏதுன்னு உட்காந்துருக்க கிட்ட கேட்டமா. அங்க இருந்து வெள்ளன வந்து புள்ள குடியெல்லாம் தூக்கிக்கிட்டு பாயை தூக்கிட்டு லொங்கு லொங்குன்னு வந்து விரிச்சு போட்டு பார்த்தா இப்பதான் வந்து இறக்கணும் மாடு கணக்குல சாஞ்சு கிடக்குறேன். இருக்க இடம் கேக்குதா? படுக்க பாய் கேட்பாங்க. அந்த கதையால இருக்குது உன் கதை. எந்திரி, உன்னையதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். செவிட்டு மூதேவி எந்திரி. இடம் என்ன சும்மா தானே கிடக்குது, உட்காந்தனா குத்தமா? கொழுப்ப பத்தி அவளுக்கு சவுடால் வேற பேச்சு வேற. பாய உரி உரி இல்லாட்டி இந்த மண்ணள்ளி அப்படியே மூஞ்சில போட்டு விடுறேன். என்னடி நானும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்தா ரொம்பவே ஆட்டமா ஆடுறிய, ஓவரா பேசிக்கிட்டு இருக்கியே. நாங்க யாருன்னு தெரியுமில்ல, இந்த பாட்டு கச்சேரி வைக்கிறதே என் மச்சான்காரரே. உங்க மச்சான்காரர் வச்சா உங்க வீட்டு அடுப்பா கிடைக்காத வச்சிருக்கணும். இப்படி ஊர் பொது இடத்துல எல்லாம் வைக்கப்படாது. ஊர் பொது இடத்துல வச்சா ஊருக்கு பொதுவானதுவே. உங்க மச்சான்காரர் உறவு கொண்டாட வந்தீங்கன்னா உன் வீட்டோட வச்சுக்காதெல்லாம். அடி விடுங்க படியெல்லாம் என்ன விழுக, வேணா இடம் கிடக்குன்னு வந்து உட்கார்ந்து இருந்திருப்பா. ஆடிய காளியம்மா நீ உட்காருடி போடி. ஆமா ஆமா ஆமா, இப்பதான் பெரிய வீட்டு பொம்பளை வந்துட்டு எல்லாம் தெரியும்னு வந்துருவா பேச. ஏ பெரிய வீட்டு பொம்பளை, ஒண்ணும் இல்ல, எங்களுக்கு எல்லாம் தெரியும், நீ வாய மூடிக்கிட்டு இரு. இங்க தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத. எங்களை என்ன வேணாலும் சொல்லி தாங்கிக்கிருவேன். இந்த இடத்துல நெட்டுக்குட்டி இவள என்ன வேணாலும் பேசி என்னன்னு கேட்க மாட்டேன். எங்க அக்கா ஏதாவது சொன்னான்னு வையி, குண்டூசில உன் நூலை கொடுத்து விட்டு வாயில கொடுத்து தச்சு விட்டு போடுவேன் பாத்துக்க. அக்கா பெருந்தன்மையா உட்கார்ந்துட்டு போறான்னு சப்போர்ட் பண்ணி உனக்கு சொன்னா அது கூட உனக்கு வலிக்குதா? தேவையில்லாம அது சும்மா இருக்கிறத போய் ஏறிக்கிட்டு இருக்க, பேசாம போயிரு சொல்லிவிட்டேன். உங்க நொக்காதவங்க நான் சப்போர்ட்டுக்கு கூப்பிடல, எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஆளு தேவையில்லை. சரி, என்னோட ரேஞ்சுக்கெல்லாம் இந்த கும்பலுக்கு நடுவுல உட்கார்ந்து வந்து பார்க்க வந்ததே தப்பு, இதுல பேசிக்கிட்டு நிக்கிறது அதை விட தப்பு. என் வீட்டு மாடி மொட்டை மாடியில ரெண்டு மாடி வீடுல இருந்து பார்த்தாவே அப்படி தெரியுமடி. இருடி இரு, எத்தனை நாளைக்கு ஆடுறேன்னு பாக்குறேன். மாடி விட ரெண்டு மாடி மொட்டை மாடி விட. நீ சொல்லி சொல்லி தெரிஞ்சாது இடிச்சு விழுக போது பாத்துக்க. ஒழுங்கா வாயை வச்சுக்கிட்டு திரி. வெள்ளாடு சம்பளம் வருதுல அந்த ஆட்டம் போடுற.
ஓய் என்ன முடிஞ்சிருச்சா சண்டை? ஏய் சும்மாவே இருக்க மாட்டியோ? சந்தடி கேப்ல என்ன இழுத்து விட்டு கோர்த்து விட பாக்குறியே? உட்காந்து தொலை.
என்னடி என்ன சண்டை விட்டாங்க? வந்தப்ப நம்ம இடத்துல விட்டா விட்டுக்கிட்டா இருப்பாங்க. உங்க எல்லாருக்கும் சார்பா தானே நான் பேசிக்கிட்டு இருக்கேன். உங்க எல்லாரும் சார்பா பேசுறது தப்போ? இங்கே நின்னுட்டு நானும் பாத்துக்கிறேன், நீ சண்டைக்காரி மாதிரியே நீ இமேஜினேஷன் பண்ணி எல்லாரும் பரப்பி விடுற. பாத்துக்கோ, வாயை பேத்து விடுவேன். அப்புறம் நான் என்ன சண்டைக்காரியோ?
அப்ப நீங்க சண்டையே போடல, அமைதியா சொன்னீங்களோ? உட்காந்து தொலை பக்கி, உட்காந்து தொலை.
நீ தள்ளி தொலை. உன் மடியிலேயே உட்கார்றது என் இடத்துல வந்து நவுண்டு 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 இங்கே வந்து தொலைஞ்சிடுற. நீ தள்ளி உன் இடத்துக்கு போல ஓடு. அடியே மடியல, நீங்க கத்துன கத்துன இந்த புள்ள வேற அழுகுறா தூங்குறா முழிக்கிறா. இந்த பனியை கொண்டாந்து வச்சுக்கிறனமாக்கா புள்ளைய வீட்டுல வச்சுட்டு வந்திருக்கலாம்ல. ஏன் தம்பி இருந்து தம்பிட்ட விட்டுட்டு வந்திருக்க முடியாதானே?
ஐயய்யே, முழிச்சிட்டாளாக்கா. இந்த குட்டி ஒழுங்கா நிம்மதியா படுத்தா தூங்கணும்னு இருக்காதுக்கா. நைட்டு ஃபுல்லா அதுக்கு இதே பொழப்புக்கா. 7 தடவை எந்திரிக்கிறது. குடுக்கா அங்கிட்டு அப்படியே போட்டுட்டு வரவா, இருட்டா வேற இருக்குதே. வீட்டுக்கு போறதுக்கு இந்த கிழவிய கூப்பிட்டா வேற வராதே. அழகு போல இந்த கிழவி பிள்ளைய வீட்டுக்கு தூக்கிட்டு போனா அதுவும் போய் தொலையாது. விடிய விடிய இது அவங்க எல்லாம் ஊருக்கு அனுப்பி விட்டு விட்டு அது எந்திரிச்சு வீட்டுக்கு வரும். நான் நடிக்கிறதெல்லாம் வீட்டுக்கு அனுப்பி விட்டு அது வரும். ஏ கிழவி, கிழவி, முடியாது முடியாது முடி, நான் இப்ப போகல, என்னால நடக்க முடியாது. கொழுப்ப பத்தியா? எக்கோ என்ன விஷயம்னே அதுங்க சொல்லல. நம்மள கிளப்பி விட்டுறோம் என்னமோ, முடியாது முடியாதுன்னு சொல்லிருச்சு. பாத்து தொலை. சரி, இப்படி இருந்தது இருந்துட்டேன். ஒரு போர்வை பருவ இருந்திருந்தா போர்த்தி விட்டுட்டு இப்படி வச்சுக்கறலாம். சரி பாத்துக்கிறமா இரு.
பொறுப்பு தரப்பு இருக்கா? அதெல்லாம் ஒண்ணுமில்ல. எப்ப பார்த்தாலும் வில்லத்தனம் மட்டும்தான். நான்லாம் பத்தியா குடும்ப பெண்ணா ஒரு இல்லத்தரசியா எப்படி பிள்ளைய அழகா மாமியார்ட்ட விட்டுட்டு எஸ்கேப் ஆகி வந்திருக்கேன். இந்த இதெல்லாம் தெரியல டெக்னிக். ஏ கிழவி ஓ கிழவின்னு உன் வீட்டு மாமியாவை கத்திக்கிட்டே இருந்தா போதுமா? டெக்னிக்கோட சமாளிக்க தெரியணும்.
அந்த பொறுப்பு தரப்பெல்லாம் என்னைட்ட இருந்து நீ கத்துக்கிட்டு மாமியாவை சமாளிக்கிற விஷயமெல்லாம் உனக்கு அப்படியே இருந்திருக்காக்கும். நீ வாயம். எத்தனை தடவை உனக்கு கிளாஸ் எடுத்திருப்பேன். மாமியாரை சமாளிப்பது எப்படி, மாமியாரை நொறுக்குவது எப்படி, மாமியாரை மண்டையை எப்படி அப்படி எப்படி சொல்லி கொடுத்துருக்கேன். அதெல்லாம் இப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்து என்னையே சொல்றியோ? தள்ளி தொலைல, தள்ளி தொலை.
நல்லா சொல்லி கொடுத்த போ.
அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் சொல்லி கொடுத்துருவோமா? மாமியாரை சமாளிப்பது எப்படி, மாமியாரை தாக்குவது எப்படி அப்படி <laughs> சொல்லி கொடுத்துருவோமா? நட்டு அப்படிலாம் இருக்கப்படாது. பாக்குறவங்க கொஞ்சம் பொறுமை தன்மையா தான் போகணும். என்ன பண்ணி தொலையே, நம்ம கதையில அப்படி இப்படி போட்டாலும் நெச வாழ்க்கையில கொஞ்சம் பொறுமை எளிமையா போற மாதிரி தானே இருக்குது. அப்படி போய்க்கிருவோம், அனுசரிச்சு போய்க்கிருவோம். வேற என்ன பண்றது? அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடணும். கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போயிடக்கூடாது. பக்கத்துல உள்ள மணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கொடுத்தீங்கன்னா அப்புறம் வீடியோ டெய்லி வரும். அப்ப நான் டெய்லி போடுற வீடியோ வரும். அப்புறம் நம்ம வேற இவ்வளவு பேர் நம்மள பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோ எடுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும். சரிங்களா? எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி, ஷேர்லாம் பண்ண வேணாம். உங்களுக்கு பிடிச்சி பாக்குறதே நீங்க பெருசு, அதுல ஷேர் பண்றது உங்களுக்கு தோணுனா பண்ணிக்கிறீங்க. ஆனா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் அமைக்க போடணும். கமெண்ட்டையும் போடுங்க. பாய்.